பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் ஆலங்குளம் தெற்கு ஒன்றியத்தில் பல்வேறு கிராமங்களில் வாக்கு சேகரிப்பு. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குளம் தெற்கு ஒன்றியத்தில் பல்வேறு கிராமங்களில் இன்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆலங்குளம் அருகே மாராந்தை கிராமத்தில் பிரச்சாரத்தை தொடங்கிய வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு கட்சியினர், கூட்டணி கட்சியினர் சால்வை அணிவித்து உற்சாகமாக வரவேற்றனர். ஆலங்குளம் தெற்கு ஒன்றியம் மாராந்தை, நல்லூர், சிவலார்குளம், அய்யனார்குளம், நெட்டூர், கடங்கநேரி, ரெட்டியார்பட்டி, காவலாக்குறிச்சி, வெண்ணிலிங்கபுரம், கிடாரக்குளம், குறிப்பன்குளம் பகுதியில் வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக கூறி தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்த திட்டங்களை எடுத்துக் கூறி அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த தேர்தல் பரப்புரையில் திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நீலமுரளி யாதவ், அன்புராஜ் முப்புடாதி, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர்கள் அருள்செல்வன், பாலமுருகன், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பாஜக தலைவர் பண்டரிநாதன், பொதுச் செயலாளர் குமரகுருபரன், நாகராஜா, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கலா பத்மபாலா, ஆலங்குளம் அமமுக நகர செயலாளர் எம் எஸ் சுப்பையா, ஒன்றிய செயலாளர் குருவன்கோட்டை முருகன், ஓபிஎஸ் அணி அமைப்பு செயலாளர் ராதா, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆலங்குளம் பொறுப்பாளர் அழகர்சாமி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆலங்குளம் பொறுப்பாளர் கண்ணன், பாஜக ஒன்றிய பொருளாளர் மாரியப்பன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வெள்ளைச்சாமி பாண்டியன், கல்வியாளர் பிரிவு மாநில செயலாளர் சிவசங்கர், தென்காசி மாவட்ட வர்த்தக அணி தலைவர் ராஜா, ஆன்மீக பிரிவு மாவட்ட செயலாளர் வைத்திலிங்கம், ஒன்றிய செயலாளர்கள் முத்துலட்சுமி, விஜயன், குறிப்பன்குளம் பஞ்சாயத்து தலைவர் சுப்பிரமணியன், நல்லூர் பஞ்சாயத்து தலைவர் சிம்சன், சுப்பையாபுரம் ஊராட்சி துணைத் தலைவர் விஜயகுமார், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர்கள் விஜிஎஸ் கணேசன், லிங்கவேல் ராஜா, மாவட்ட செயலாளர் கண்ணன், பிரச்சார பிரிவு ஒன்றிய தலைவி ஜெயந்தி, ஒன்றிய தலைவி நவரத்தினம், ஒன்றிய துணைத் தலைவர் வள்ளிநாயகம், சிவலார்குளம் சண்முகசுந்தரம், மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு ஒன்றிய தலைவர் பாலகிருஷ்ணன், கீழப்பட்டமுடையார்புரம் ஜெயச்சந்திர பாண்டியன், நல்லூர் அருணாச்சலம், ஆலங்குளம் செல்வராணி, பிரச்சார பிரிவு ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் அஜித்குமார், சக்தி கேந்திர பொறுப்பாளர் படையப்பா, கிளை தலைவர் செல்வி தனபால், ஆலங்குளம் கிளை பிரச்சார பிரிவு ஜோதிகுமார், ஓபிஎஸ் அணி பட்டமுடையார்புரம் கண்ணன், ஆலங்குளம் சதன்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.